வாழ்க வளமுடன். சில அன்பர்கள் வந்து lower back pain இருக்குது, நெக் பெயின் இருக்குது, அது போகிறதுக்கு சிம்பிளான எக்ஸசைஸ் எதுவும் எல்லாரும் செய்கிறது போல இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆசனமே அதுக்கு இருக்குது, சேதுபந்த சர்வாங்காசனம்னு சொல்லுவாங்க. எல்லா பேருமே கொஞ்சம் ஈஸியாக செய்யக்கூடிய ஆசனம் தான். இந்த ஆசனங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே எளிய முறை உடற்பயிற்சி கண்டிப்பாக அவசியம். அதை முடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் வார்ம் அப் முடிச்சுட்டு நாம் இந்த எக்ஸசைஸ்க்குள்ளே போயிடலாம், அதாவது ஆசனத்துக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் நாம் எந்த ஒரு ஆசனம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் சவாசனத்தில் அமைதியாக கால்களை வந்து ஒரு முப்பது டிகிரி அகட்டி விரிச்சுக்கணும். கைகளை பக்கவாட்டு அப்படி வானத்தை பார்த்து உள்ளங்கைகள் இருக்கிறத மட்டும் வச்சுட்டு ரிலாக்ஸாக ஒரு த்ரீ ப்ரீத்திங் நல்லா எப்பவும் போல் தூங்கும்போது இருக்கிறது போல் அந்த மூச்சு காற்றை நாம் கவனிக்கணும். கவனிச்சுட்டு கால்களை எடுத்து மெதுவாக நம்மளுடைய பிட்டத்தில் படுறது போல் இந்த ஷேப்பில் வச்சுக்கணும். வச்சுட்டு நல்லா ரிலாக்ஸாக படுத்துக்கோங்க. கைகளை கொண்டு போய் இந்த இடத்துல பிடிக்க முடிஞ்சால் பிடிங்க, இல்லாட்டினா இப்படி கூட பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கோ அப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நல்லா ஷோல்டரை பேலன்ஸ் பண்ணி இடுப்பை நல்லா மேலே தூக்குங்க. தூக்கும்போது மூச்சு காற்றை உள்ளே இழுக்கணும். மூச்சு காற்றை இழுத்துக்கிட்டே மேலே தூக்கிட்டு அப்படியே இந்த ஷேப்பில் இருக்கணும். கைகள் வந்து முன்னாடி பிடிச்சிருந்தா ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு பிடிச்சிருந்தா போதும். இதே ஷேப்பில் ஒரு மூன்று மூச்சு காற்று, நல்ல இயல்பான மூச்சு காற்றை கவனிக்கணும். ஒன் டூ த்ரீ, மூன்று மூச்சு காற்று கவனிச்சுட்டு மூச்சு காற்றை நல்லா இழுத்துட்டு வெளியே ஏற்றிக்கிட்டே நார்மல் போஸ் கொண்டு வந்துடணும். திரும்ப கால்களை நீட்டி கைகளை பக்கவாட்டில் வச்சுட்டு ரிலாக்ஸாக ஒரு த்ரீ ப்ரீத்திங்லேருந்து ஒரு டென் ப்ரீத்திங் வரைக்கும் கூட கவனிக்கலாம். உங்களுடைய உடல் மூச்சு காற்றை பொறுத்து இயல்பான மூச்சு காற்று வர வரைக்கும் முடிச்சுட்டு திரும்பவும் அடுத்த சுற்று செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு மூன்று சுற்று செஞ்சீங்க அப்படின்னா ஒரு பத்து நாள் ரெகுலர் பண்ணீங்கன்னா உங்களுடைய lower back pain plus neck pain இது இருந்ததுன்னா எப்படி காணா போகுதுன்னே தெரியாது, காணா போயிடும். இது வந்து நார்மலாக இருக்கக்கூடியவர்களுக்கு தான். எனக்கு வந்து எலும்பு தேய்மானம் இருக்குது, இல்லை அங்கே ஏதாவது அடிபட்டிருக்கு அப்படின்னா தான் நம்ம இந்த பயிற்சியை செய்யக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து ஃபுட் கண்டிஷன்ஸில் வந்து சரி பண்ணணும். அதுக்கப்புறம் நல்ல ரெஸ்ட்டு, சரியான தூக்கம், அதுக்கப்புறம் உங்களுடைய உழைப்பு எந்த மாதிரியாக இருக்குது, திரும்ப திரும்ப அந்த இடத்துக்கு அழுத்தம் கொடுக்குற மாட்டேன் இருக்கா, இல்லை பிரச்சனைகளை கொடுக்குற மாட்டம் இருக்கா அப்படின்றதெல்லாம் கவனித்து ஐந்தில் அளவு முறையை சரி பண்ணதுக்கப்புறம் தான் ஆசனங்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணும். நான் சொல்கிறது ஒரு இயல்பான வாழ்க்கையில் உடலில் வந்து எந்த ஒரு ஆக்சிடென்ட்ஸ் பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு எலும்பு தேய்மானமும் இல்லை, ஆரோக்கியமாக இருக்குது. ஆனால் வாழக்கூடிய வாழ்க்கையின் காரணமாக lower back pain அதிக தூரம் நம்ம பைக்கில் பயணம் பண்ணுறதுனால, இல்லை உட்காந்துக்கிட்டே வேலை பார்க்குறதுனால, இப்படி வெயிட் அதிகமாக தூக்குறதுனால, இப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த ஆசனங்களை செஞ்சு நாம் அந்த குறைகளை போக்கிக்கலாம். உடலில் பிரச்சனைகள் இருக்குது, உடலில் வந்து உறுப்புகளில் கோளாறுகள் இருக்குது, தேய்மானங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நாம் ஃபர்தராக அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம எக்ஸசைஸ்குள்ளே வரணும். அதில் எப்போவுமே கவனமாக இருந்துக்குங்க. இன்னொன்று, ஆசனங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி எளிய முறை உடற்பயிற்சி அண்ட் வார்ம் அப் வந்து கண்டிப்பாக அவசியம் தேவை. இதுக்கப்புறம் தான் ஆசனத்துக்குள்ளே வரணும். ஆசனம் முடித்து பிராணாயாமம், மெடிடேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் பயணப்படலாம். இப்படி பண்ணுறதுனால உடல் எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஆரோக்கியத்தினால நம்ம வாழ்க்கையில ஆனந்தம் நிலைக்கும் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.